Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
அரசியல், சமூக தலைவர்கள், மதப்பிரதிநிதிகளுடன் திருத்தந்தை பாப்புவா நியூ கினி நாட்டின் தொலைதூர பகுதிகளுக்கு கல்வி மற்றும் நல ஆதரவு சேவையை கொண்டு செல்வதற்கான திருஅவையின் தொடர் முயற்சிகளை பாராட்டும் ஆளுநர். ஆளுநருடன் சந்திப்பை முடித்து ஏபெக் ஹவுஸ் என்ற ஆசியா பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பிற்கான மையம் நோக்கி பயணமானார் திருத்தந்தை. ஆளுநர் மாளிகையிலிருந்து 3.2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த இல்லத்தில் அரசியல் தலைவர்கள், மதப்பிரதிநிதிகள், அரசுகளின் தூதுவர்கள், தொழில் முனைவோர், சமூக மற்றும் கலாச்சார பிரதிநிதிகள் குழுமியிருக்க, முதலில் ஆளுநர் சர் பாப் போஃபெங் தாதாய் திருத்தந்தையை வரவேற்று பேசினார். இந்த கட்டிடத்தில் திருத்தந்தையை வரவேற்று பேசிய ஆளுநர் சர் பாப் போஃபெங் தாதாய் அவர்கள், பாப்புவா நியூ கினி நாட்டில் கத்தோலிக்க திருஅவையின் வருகை, இந்நாட்டிற்கென கத்தோலிக்க திருஅவை ஆற்றியுள்ள பணிகள், தொடர்ந்து ஆற்றிவரும் பங்களிப்பு ஆகியவைகளை பாராட்டி பேசினார். ஆளுநர் சர் பாப் போஃபெங் ததா தனது வாழ்த்துரையில் பாப்புவா நியூ கினி நாட்டின் வரலாற்று மற்றும் ஆன்மீக முக்கியத்துவத்தை வலியுறுத்தி அந்நாட்டு அரசு மற்றும் மக்கள் சார்பாகவும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களை அன்புடன் வரவேற்றார். மேலும் ஆளுநர் அவர்கள் நாட்டில் 19ஆம் நூற்றாண்டின் இடைப்பட்ட பகுதியில் கல்வி, சுகாதாரம், ஆன்மீகம் ஆகியவற்றில் கத்தோலிக்க திருஅவை ஆற்றிய முக்கிய பங்கினை நினைவு கூர்ந்ததுடன் இன்றளவும் அந்நாட்டிலுள்ள தொலைதூர பகுதிகளுக்கு கல்வி மற்றும் நல ஆதரவு சேவையை கொண்டு செல்வதற்கான திருஅவையின் தொடர் முயற்சியையும் பாராட்டினார். மேலும் அவர்கள் அமைதி, நீதி, மதிப்பு, பாலின சமத்துவம் ஆகியவற்றிற்கான திரு அவையின் பரிந்துரைகளையும், குறிப்பாக பாப்புவா நியூ கினி நாட்டின் தொலைதூர தீவுகளில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும் பருவநிலை மாற்ற சூழலில் காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்ள தேவையான உலகளாவிய நடவடிக்கைகளுக்கான திருத்தந்தையின் அழைப்பையும் வெகுவாக பாராட்டினார். மேலும் அவர் பாப்புவா நியூ கினியில் திருஅவை மற்றும் மாநில ஒன்றிப்புக்கான ஆழமான அர்ப்பணிப்பை குறிக்கும் வகையில் திருஅவையுடனான அரசின் ஒத்துழைப்பை நிதியுதவி வழங்குவதிலும் திருஅவை பணியாளர்களை அரசு ஊதிய அமைப்பில் ஒருங்கிணைப்பதிலும் வெளிப்படுத்துவதாக எடுத்துரைத்தார். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் வருகையானது பாப்புவா நியூ கினி நாட்டு மக்களிடையே ஒரு நீடித்த ஆன்மீக தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று கூறி தனது உரையை நிறைவு செய்த ஆளுநர் அவர்கள் உலகளாவிய சவால்களை எதிர்கொள்வதற்கு தேவையான தங்களின் நம்பிக்கையை வலுப்படுத்த நாட்டின் தலைவர்கள் மற்றும் மக்கள் அனைவருக்காகவும் ஜெபிக்குமாறு திருத்தந்தை அவர்களை கேட்டுக்கொண்டார்.
ஆளுநர் சர்பா போஃபெங் ததா அவர்களை வாழ்த்திய பின், அந்நாட்டிற்கான தனது முதல் அதிகாரப்பூர்வமான உரையின் போது, திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் நூற்றுக்கணக்கான தீவுகள் மற்றும் மொழிகளைக் கொண்ட பாப்புவா நியூகினி நாட்டின் பன்முகத்தன்மையை குறிப்பிட்டு, பல இனக்குழுக்களின் ஒன்றிப்பு உணர்வையும் எடுத்துரைத்தார்.
இந்த Anbiyam YouTube சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.